மாண்புமிகு அம்மாவின் 77வது பிறந்தநாளை முன்னிட்டு மகளிர் குழுக்களுக்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma வழங்கிய கோழி வளர்ப்பு இயந்திர பெட்டகம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிப் பொருட்கள் வீடு தேடிச் சென்று பயனாளிகளிடம் நேரில் ஒப்படைக்கப்பட்டன. அதனை பெற்றுக்கொண்ட பயனாளிகள் புரட்சித்தாய் சின்னம்மாவிற்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.
இதய தெய்வம் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவின் 77வது பிறந்த நாளை முன்னிட்டு கடந்த 24ஆம் தேதி உசிலம்பட்டி PMT கல்லூரி எதிரே உள்ள திடலில் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma கலந்து கொண்டு ஏழை எளிய மக்கள், மாணவ மாணவிகள், மகளிர் குழுவினர், விவசாயிகள், மாற்றுத்திறனாளிகள் என பல்வேறு தரப்பினருக்கும் லேப்டாப், சைக்கிள், தையல் இயந்திரம், மருந்து தெளிக்கும் இயந்திரம், எண்ணெய் செக்கு இயந்திரம், ஆடு கோழி வளர்ப்பு உள்ளிட்ட ஏராளமான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதையடுத்து மதுரை, சிவகங்கை, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் புரட்சித்தாய் சின்னம்மாவிடமிருந்து நலத்திட்ட உதவிகளை பெற்ற பயனாளிகளுக்கு வீடு தேடி சென்று நலத்திட்ட உதவிப் பொருட்கள் ஒப்படைக்கப்பட்டன. அந்த வகையில் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வட்டம் வில்லியரேந்தல் கிராமத்தை சேர்ந்த மகளிர் குழுவிற்கு இன்குபேட்டர், கோழி குஞ்சுகள், கோழி வளர்ப்பு உணவுக்கான பெட்டி, கோழி குஞ்சுகளுக்கான கூண்டு உள்ளிட்ட கோழி வளர்ப்பு பெட்டகம் ஒப்படைக்கப்பட்டன. நலத்திட்ட உதவிகளை பெற்றுக்கொண்ட மகளிர் குழுவினர் தங்களை போன்ற ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரம் சிறப்படைய உதவி செய்து வரும் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவிற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். எப்போதும் புரட்சித்தாய் சின்னம்மாவிற்கு நன்றியோடும் அவர்களுக்கு ஆதரவாகவும் இருப்போம் என தெரிவித்த மகளிர் குழுவினர் மாண்புமிகு அம்மாவின் ஆட்சியை புரட்சித்தாய் சின்னம்மா உருவாக்குவார் என்றும் தெரிவித்தனர்.
அம்மாவோட 77வது பிறந்த நாளுக்காக சின்னம்மாவோட நலத்திட்டம் கொடுத்தாங்க எங்களுக்கு. இந்த கோழி வளர்ப்பு இது கொடுத்தாங்க. அதனால எங்களுக்கு நாங்கள் ரொம்ப பயனடைகிறோம். அம்மா 2026ல் அம்மா தான் சின்னம்மா தான் ஆட்சிக்கு வருவாங்க. அதனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். கட்டாயம் வருவாங்க. நாங்கள் பூரா பக்கத்தில் நின்று எல்லாம் போட்டோ எடுத்து எல்லாம் செஞ்சு வந்தோம். இந்த நலத்திட்டத்தினால ரொம்ப பேர் ரொம்ப நாங்கள் ரொம்ப பயனடைவோம். மகளிர் குழுவுக்காக அவங்க ரொம்ப உதவியெல்லாம் பண்ணுவாங்க. இன்னும் பண்ண காத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால அம்மாளுக்காக நான் ரொம்ப வாக்களிப்போம். எல்லா மக்கள் பெண்கள் பூரா முன்னேற்றத்துக்காகவும் ரொம்ப பாடுபடுவோம். அதனால அம்மாளுக்கு நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். இன்னும் எங்களுக்கு நிறைய சுய உதவி குழுக்காக நிறைய உதவிகள் பண்ணுவாங்க. இன்னும் பண்ண காத்துக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு இந்த கோழி வளர்ப்பு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கு. சின்னம்மாவே எங்களுக்கு வரணும் ஆட்சிக்கு.
77வது பிறந்த நாளை முன்னிட்டு எங்களுக்கு இந்த கோழி வளர்ப்பு வந்து மக்கள் பயனடைந்து சின்னம்மா வழங்கியிருக்காங்க.
ஏழை எளிய மக்கள் முன்னேற்றத்திற்காகவும் எங்களோட வளர்ச்சிக்காகவும் இதை வந்து மக்கள் கொடுத்துருக்காங்க. நாங்கள் குழுவுல இருந்து நாங்கள் வந்து வந்திருக்கோம். நாங்கள் பயனடைஞ்ச மாதிரி மற்ற மக்களும் பயனடையணும். அதுக்காக அம்மா ஆட்சிக்கு வரணும். அம்மாவுக்கும் நாங்கள் எல்லாருமே ஆதரவா இருப்போம், ஆதரவையும் தெரிவிப்போம். நாங்கள் எல்லாருமே ஒற்றுமையா இருந்து அம்மா முன்னேற்றத்துக்காக நாங்களும் செயல்படுவோம். சின்னம்மாவுக்கு வாக்களிப்போம்.
இது அம்மாவோட 77வது, jayalalitha அம்மாவோட 77வது பிறந்த நாளுக்கு chinnamma அம்மா வராங்கன்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் போயிருந்தோம். எங்கள் குழுவில் வந்து ஒரு 7 பேர் போயிருந்தோம். எங்களுக்கு வந்து நலத்திட்ட உதவிகள் வந்து இந்த கூண்டு கொடுத்துருக்காங்க. மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி இப்போ 7 பேர் சேர்ந்து இந்த கூடை வந்து உற்பத்தி பண்ணி வாழ்வாதாரம் முன்னேறதுக்காக அம்மா வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இதனால எல்லா மக்களும் பயனடைவோம், நாங்களும் பயனடைவோம். அம்மாவை பற்றி நாங்கள் கூட வாக்களிப்போம். அம்மா வந்து 2026 அம்மா chinnamma அம்மாதே ஆட்சி அமைப்பாங்க. இந்த நாடு வந்து நல்லா செழிக்கும். chinnamma பக்கத்துல இருந்து அம்மாவை பார்த்த சந்தோஷம். அதுபோல் நலத்திட்ட உதவிகளும் எங்களுக்கு நல்லா செஞ்சிருக்காங்க. அம்மாதே இனிமேல் ஆட்சிக்கு வருவாங்க.